Many people might be scared of the BJP, of Narendra Modi, of the RSS, of the police. I'm not scared of them. In the least, I'm not scared of them. And that is their problem. Their problem is they cannot understand why I am not scared of them. Pressurize most people, terrorize most people. They cannot do it to me. And there is a reason. The reason is I believe in the truth and I fight for the truth.
பாஜகவின் நரேந்திர மோடி, RSS, போலீஸை கண்டு பலர் பயப்படலாம். அவர்களுக்கு நான் பயப்படவில்லை. நான் அவர்களுக்கு குறைந்தபட்ச அளவுக்கு கூட பயப்படவில்லை. இதுதான் அவர்களின் பிரச்சனை. அதாவது நான் ஏன் அவர்களுக்கு பயப்படுவதில்லை என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பலருக்கு அழுத்தம் கொடுத்து மிரட்டுகிறார்கள், பலருக்கு பயம் காட்டி மிரட்டுகிறார்கள். ஆனால் அவர்களால் அதை என்னிடம் செய்ய முடியாது. இதற்கு ஒரு காரணம் உள்ளது. அது நான் உண்மையை நம்புகிறேன் மற்றும் நான் சத்தியத்திற்காக போராடுகிறேன். மேலும் நான் எவ்வளவு தாக்கப்பட்டாலும், எத்தனை முறை என் வீட்டிற்கு போலீஸ் அனுப்பப்பட்டாலும், என் மீது எத்தனை வழக்குகள் போட்டாலும் கவலைப்படவில்லை. நான் உண்மைக்காக நிற்கிறேன். அதுதான் நான் என்கிறார் Rahul Gandhi. பாசிசவாதிகளை நெஞ்சிரத்தோடு ஒற்றை மனிதராக எதிர்த்து அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் Rahul Gandhi இன் இந்த போராட்டம் நாட்டு மக்களின் நல்லதொரு எதிர்காலத்துக்கானது என்பதை மக்கள் தற்போது புரிந்து கொண்டனர் என்பது Rahul Gandhi க்கு மக்கள் தற்போது அளித்து வரும் பேராதரவின் மூலம் காணக்கூடியதாக உள்ளது.